ஹல்லேலூயா. இவ்வளவுதான் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல கிருபையார் புதிய மாற்றி கொடுத்திருக்கிறபடினால நல்ல கரங்களை தட்டி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாம் இந்த காலையில் தியானத்துக்காக எடுத்த வேத பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம்.
நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டான்.
எல்லாம் சேர்ந்து ஒரு முறை வாசிக்கலாம். எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எபிரான் என்று பெயரிட்டான். இந்த வருஷத்தின் துவக்கத்தில் யோசேப்பை கொண்டு பானபாத்திரக்காரனுக்கு வெளிப்படுத்தின அந்த சொப்பனத்தின் அர்த்தமானது என்ன என்பதை குறித்து, உன் தலையை நான் என்ன செய்வேன், உயர்த்துவேன். அந்த அடிப்படையில் இந்த மாதமும் யோசேப்பு தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை அவர் இந்த காரியத்தை அந்த இடத்தில் அந்த வசனத்தின் ஒரு முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறதை கவனித்து பாருங்கள். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். எல்லாம் சேர்த்து சொல்லுமா? நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். எந்த இடத்துல கர்த்தர் பெருக்கத்தை கொடுக்கிறாராம்? சிறுமைப்பட்ட தேசத்தில், அல்லது நீ சிறுமைப்பட்ட இடத்தில், நீ சிறுமைப்பட்ட வேலை பார்க்கிற இடங்களில் எங்கேயே உன்னை சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில் தள்ளப்பட்டு அல்லது அப்படிப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கான ஒரு சூழ்நிலை நடந்து கடந்து வந்து கொண்டிருந்தால் அப்படிப்பட்ட நிலையை குறித்து நீ கவலைப்படாதபடிக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் வேதத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வைத்திருக்கிறார் என்பதற்கு யோசேப்பின் வாழ்க்கை ஒரு அடையாளமாக காணப்படுகிறது. ஆனாதான் யோசேப்பு சொல்கிறாரு, நான் சிறுமைப்பட்ட தேசத்துல தேவன் என்னை பலுக பண்ணினார். எப்படி பலுக பண்ணினார்? முதல்ல நான் ரொம்ப துக்கத்தோடு இருந்தேன், ரொம்ப துக்கத்தில் இருந்தேன். என் தகப்பனை வீட்டை, என் உடம்புறந்த எல்லாத்தையும் மறந்துட்டு நான் இப்படி அந்நிய தேசத்துல இருக்கிறேனே என்று ஒரு துக்கம் என் மனதுக்கு இருந்தே கொண்டே இருந்தது. ஒரு பெரிய அழுத்தம் யோசேப்புடைய மனதுக்கு இருந்தது. கவனித்து பாருங்கள், இன்னைக்கு அநேகருக்கு சில துக்கங்கள் அப்படியே மனதை அழுத்திக்கிட்டே இருக்கும். சில பாரங்கள் வெளியே சொல்ல முடியாதபடிக்கு நம்மை நாமே வேதனைப்படுத்திக் கொண்டே இருப்போம். அப்படி துக்கத்தில் இருந்த போதுதான் யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு அருமையான மூத்த மகனை கொடுத்தார். உடனே அவர் சொல்ல நினைக்கிறார், தேவன் என் தகப்பன் வீட்டை மறக்க பண்ணினபடினால் எனக்கு ஒரு நல்ல ஒரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவருக்கு மனோசே என்று பெயரிடுகிறார். அந்த பேருக்கு என் தகப்பன் வீட்டை மறக்க, அதாவது என் துக்கத்தை மறக்க பண்ணினார். கவனித்து பாருங்கள், தகப்பன் எப்படி இருக்கிறான்னு தெரியாது, என் உடன் பிறந்தவர்கள் எப்படி இருக்கிறான்னு தெரியாது, இப்படி பலவிதமான சூழ்நிலையில் இருக்கிறேன், இப்படி அந்நிய தேசத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், இப்படி நெருக்கத்தில் ஒரு பாரத்துக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் அவனுக்கு ஒரு ஏற்ற துணையை கொடுத்து அவனுக்கு ஒரு அழகான ஒரு மகனை கொடுத்தார். அந்த மகன் பிறந்த உடனே யோசேப்பின் மனதில் இருந்த துக்கமெல்லாம் அப்படியே பறந்து போய்விட்டது. அந்த துக்கத்தை எல்லாம் மனதை விட்டு விலகி போனது. இப்போ அவர் உள்ளத்து பெரிய மகிழ்ச்சி வந்தது. அடுத்து பாருங்கள், நான் சிறுமைப்பட்ட தேசம், சிறுமைப்பட்ட தேசம், அந்த தேசத்துல கர்த்தர் என்னை எப்படி பலுக பண்ணியிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக இரண்டாவது மகன் பிறந்த உடனே அந்த மகனுக்கு ஒரு பெயரை இடுகிறார். எபிராமின் என்கிற அந்த பெயரை அவனுக்கு கொடுத்து அவனை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இவைகள் ஒரு பகுதியா இருக்கட்டும். இப்போ இந்த எகிப்து தேசத்தில் தேவன் அருமையான யோசேப்பை பலுகவும் பெருகவும் படுகிறார். பலுகவும் பெருகவும் படுகிறார். இது எதை காட்டுகிற ரெண்டு விதத்தில் எழுத்தின்படி இந்த எகிப்து என்பது நாம் இப்பொழுது வாழுகிற காலங்களை காட்டுகிறது. இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலங்களிலும் இந்த காலங்களில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், யோசேப்பு இப்பொழுது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் அவர் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறாரு? மகா உபத்திரவமான சிறைச்சாலையின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சிறைச்சாலை வாழ்க்கையிலிருந்து அவருக்கு விடுதலை கொடுப்பதற்காக ஒரு மனிதர் கூட கிடையாது. ஏனென்றால் அந்நிய தேசம், அவருக்கென்று ஒரு மனிதர் கூட கிடையாது. இவைகள் எல்லாம் நம்மை இந்த வார்த்தையை படிக்கும் போது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனையும் அப்படியே உற்சாகப்படுத்தும். ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறதாக இருக்கும். அப்ப யோசேப்புக்கு அந்த எகிப்து தேசத்தில் அவருக்கென்று சொல்லும்படி ஒரு நபர் கூட கிடையாது. அவரோடு பரிந்து பேசுவதற்கு ஒரு நபர் கூட கிடையாது. தனிமைப்பட்ட ஒரு மனிதன், சிறைச்சாலையில் குற்றவாளியாக தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதன். ஆனால் இப்படிப்பட்ட மனிதனுக்கும் வாழ்க்கையில் உயர்வு வருமா? இப்படி ஒரு அந்நிய தேசத்தில் தனிமையா இருக்கிற மனிதன், குற்றவாளியா இருக்கிற மனிதன், இப்படிப்பட்ட ஒரு மனிதனை தேசத்தில் உயரப்பட முடியுமா, தேசத்தில் அவன் பல்க முடியுமா, பெருக முடியுமா என்கிற ஒரு பெரிய சந்தேகம் உள்ளவர்களுக்கு முடியும் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஏன் நாம் பரிசுத்த வேதாகமத்தை படிக்க வேண்டும்? எதற்காக பைபிளை நாம் தியானிக்க வேண்டும்? எதற்கு நாம் கிறிஸ்துவின் இடத்தில் வர வேண்டும்? ஏன் கர்த்தருடைய ஆலயத்தை வர வேண்டும் என்றால், இந்த வேதம் ஒவ்வொரு சோர்ந்து போறவனுக்கு நம்பிக்கை கொடுக்கிறது, ஒவ்வொரு பலகீனமானவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறது. நம்பிக்கை இல்லாத இடத்தில் கூட நம்ப முடியும் என்பதை இப்படி அடையாளமான சாட்சிகளை வைத்திருக்கிறது. ஏதோ ஒரு கற்பனை கதையை சொல்லிட்டு போக வரல. இங்கே பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு தனி மனிதன் அந்நிய தேசத்தில் வந்து அந்நிய தேசத்தில் சிறை கைதியாக இருக்கிற ஒரு மனிதன், குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மனிதன். அதனால சில நேரங்கள்ல நமக்கு யாராவது குற்றம் சாட்டும் போது உடனே மனம் சோர்ந்து உடனே ஒடுங்கிலாம் போயிடுவோம். ஐயோ என்ன இப்படி சொல்லிக்கிட்டார்கள், இப்படி சொல்லிக்கிட்டார்கள். அப்படிப்பட்டவர் யோசேப்பு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அவர் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து அவர் சோர்ந்து போனதாக தெரியல. ஆனால் அவர் மனதில் அவருக்கும் ஒரு கவலை இருந்திருக்கும். ஆனாலும் சோர்ந்து போகவில்லை. ஏன் சோர்ந்து போகவில்லை? அவர் தரிசனம் பெற்றிருந்த ஒரு மனுஷன். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தன் எதிர்காலத்தை குறித்து ஒரு நல்ல தரிசனத்தை முதலாவது நாம் கண்டிருக்க வேண்டும். யோசேப்பு கர்த்தர் ஏற்கனவே பேசியிருந்தார். அவர் தகப்பன் வீட்டில் இருக்கும்போது கர்த்தர் அவரோடு வெளிப்படுத்தியிருந்தபடியினால் இப்பொழுது அவருக்கு தெரியும், தேவன் எனக்கு சொன்னது நிறைவேறும் வரைக்கும் எனக்கு எந்த சிறைச்சாலைகளோ எந்த குற்றச்சாட்டுகளோ யார் என் மேல் என்ன பழிகளை சொன்னாலும் ஒரு நாளும் அது என்னை மேற்கொள்வதில்லை. ஒரு நாள் வரும், இவைகளுக்கெல்லாம் மேலாக என் தலையை கர்த்தர் உயர்த்துவார் என்று யோசேப்பு நம்பியிருந்தார். அந்த நம்பிக்கை இன்றைக்கு இந்த காலையில நமக்கு கர்த்தர் கொடுக்க, என் பிள்ளைகளை நீங்க சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வைத்திருக்க, ஒரு நாள் வரும், உன்னை இதே தேசத்துல பலுக பண்ணிடுவேன், இதே தேசத்துல உன் பேரை பெருமையாக வைத்திருவேன், இதே தேசத்திலே கர்த்தர் உன்னை கனத்துக்குரிய பாத்திரமாக வைப்பார் என்பதற்கு ஒரு அடையாளமாக வாழ்ந்து காட்டின யோசேப்பை நமக்கு கண்களுக்கு முன்பாக இந்த இரண்டாவது மாதத்தின் முதல் தேதி காலையிலே தேவன் நமக்கு உணர்த்தி நிறுத்துகிறார் அந்த வார்த்தையை. எத்தனை பேர் இந்த வார்த்தை விசுவாசிக்கிறீர்கள்? இவ்வளவுதானா? இவ்வளவுதானா? கேட்கவே இல்லை. ஆமே. அதனால சோர்ந்து போகாதீர்கள், பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். யோசேப்பு யோசித்திருக்க மாட்டார், எனக்கு ஒரு திருமணம் நடக்கும் என்று, எனக்கும் பிள்ளைகள் பிறக்கும் என்று நம்பியிருக்க முடியாது. நம்ப முடியாத ஒரு காரியத்தை தான் தேவன் செய்து முடிக்கிறவர். இந்த நாளிலும் நான் நீங்கள் இப்படிதான் யோசித்துக் கொண்டிருப்போம். எனக்கு ஒரு பெருக்கம் வருமா?
என்னை கர்த்தர் பலுகி பெருக பண்ணுவாரா? என் வாழ்க்கையில் வளர்ச்சியை நான் பார்க்க முடியுமா? ஒருவேளை இப்படி குறுகிதான் இருப்பேனோ? இல்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனாலே எல்லாம் கூடும் என்பதை தேவன் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆதியாகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல ஒரு அழகான வசனம் சொல்றாரு பாருங்கள். ஆதியாகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசி.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும்.
போதும். நோவாவின் நாட்கள் இதெல்லாம் தெரிந்த ஒரு பகுதி. இப்போ நோவா, அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மருமகள் இவர்கள் தான் இருக்கிறார்கள். இந்த குடும்பத்துக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். மீண்டும் அந்த 1வது வசனத்தை வாசிங்க.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து
பின்பு தேவன் நோவாவையும், இந்த இடத்துல அப்படி எடுத்துங்க, இன்றைக்கு கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து, இதை நம்புறீங்க? அதை உங்க பேரை சொல்லி நோவாங்கிற இடத்துல யார் பேரை சொல்லிக்கணும்? அருண் என்கிற பெயரை சொல்லி பின்பு தேவன், அந்த வார்த்தையை மீண்டும் படிக்கலாம்.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து.
நோவாவையும் அவன் குமாரரையும், ரொம்ப அற்புதமா சொல்றாரு பாருங்க. நோவாவையும் அவனுடைய குமாரரையும் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் தேவன் இந்த காலையில் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலையில கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆசீர்வதிக்கிற மாத்திரமல்ல, அந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகளிலிருந்து பரிசுத்தமான சந்ததியை தேவன் உண்டாக்குறார். இந்த பூமியில இது ஒரு அற்புதமான சூழ்நிலை கடந்து வருகிறார்கள். பாவங்கள் பெருகினது, துன்மார்க்கங்கள் பெருகினது. எல்லாவற்றிலிருந்தும் இந்த ஒரே ஒரு குடும்பத்தை கர்த்தர் அழிக்காதபடி பாதுகாத்து இந்த குடும்பத்தின் மேல் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நோவாவே, உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் என்ன செய்ய போறேன்? ஆசீர்வதிக்க போறேன். உன்னையும் ஆசீர்வதிப்பேன், நீ பெற்றெடுத்த உன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பேன். உன் சந்ததி இந்த பூமியில நான் என்ன செய்ய போறேன்? பலுகி பெருக பண்ண போறேன். எதை நம்புறீங்க? நிச்சயமா கர்த்தர், இது ஆவிக்குரிய விஷயம் ஒன்று இருக்குது, எழுத்தின்படி ஒன்று இருக்குது. எழுத்தின்படி நாம் இந்த பெருக்கத்தை பார்க்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய நிலையில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, பாவ வாழ்க்கை அழிக்கப்பட்டு பரிசுத்தமான வாழ்க்கைக்குள் வந்தது எத்தனை குடும்பம்?
எத்தனை குடும்பம், எத்தனை பேர் வந்தார்கள்? 8 பேர் தான் என்ன செய்தார்கள்? மீட்கப்பட்டார்கள். இவை நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்குது, நமக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறது. இந்த உலகத்துக்கு ஏற்றபடி வாழ்வது அதனுடைய முடிவு எப்படி இருக்கும்? ஆனால் இந்த உலகத்தில் வாழும்போதே தேவ பயத்தோடு வாழுவது, தேவனுக்கென்று வாழுவது, தேவன் மேல் பற்றுதலாய் வாழுவது, இந்த உலகத்தினுடைய எந்த விதமான காரியங்களும் தன்னை பிடித்துக் கொள்ளாதபடிக்கு வாழ்ந்தது ஒரே ஒரு குடும்பம் தான் இருந்தது. இதுதான் கவனித்து படிக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய வருகையில் எத்தனை குடும்பங்கள் ஆயத்தமாக இருக்கும் என்று நீங்க நம்புகிறீர்கள்? எவ்வளவு பேர் இருப்பார்கள் நீங்க நம்புறீங்க? திரளான கூட்டம் பலுகி பெருகிருந்தது, நல்ல செழிப்பாக இருந்தார்கள். ஆனால் அவருடைய சுபாவங்கள் எப்படி இருந்தது? இப்ப நான் அதுக்குள்ள கடந்து போல சில வார்த்தை மட்டும் அப்படி சொல்லிட்டு ஒன்னாவதாக ஞாயிற்றுக்கிழமை அதை கொஞ்சம் அப்படியே தியானிக்கலாம். இப்ப வாக்குத்தை மட்டும் சொல்றேன். அப்ப இவைகளெல்லாம் ஒரு உணர்வுகளாக எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த வார்த்தையின்படிதான் தேவன் பிற்காலத்தில் யோசேப்பை பிரித்தெடுக்கிறார். அதாவது யாக்கோபின் சந்ததியிலிருந்து 12 கோத்திரத்தில் ஒரு கோத்திரமாகிய யோசேப்பை பிரித்தெடுக்கிறார். சிறு வயதிலே பிரித்தெடுக்கிறார். பாருங்க, பிரித்தெடுக்கிறதுனா அந்த தனித்தன்மையை காட்டுகிறது. ஏன் 12 பிள்ளைகளில யோசேப்பு ஏன் சிறு வயதிலே எகிப்துக்கு கொண்டு போகப்பட வேண்டும்? ஏன் எகிப்தில கொண்டு வந்து அங்கே அவனை இப்படிப்பட்ட பாதையில் குற்றமுள்ளவனாய் காணப்பட வேண்டும்? ஆனால் பாருங்க, பாவம் செய்து குற்றப்படுத்தப்பட்டால் அதனுடைய நிலைமை வேற. நீ உண்மையும் உத்தமமாக இருந்து உன்மேல் பொய்யாய் குற்றம் சாட்டுவார்களானால் நீங்கள் யாராய் இருப்பீர்கள்? பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இப்போ யோசேப்புக்கு நீங்க அந்த அதிகாரத்தை ஒன்றிலிருந்து கடைசி வரை வீட்டுல போய் உட்கார்ந்து படிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே உங்க ஆத்துமாவில பெரிய மகிழ்ச்சி வரும். தேவனுடைய திட்டம் எப்படி இருக்கு பாருங்க, கடவுளுடைய வழிநடத்தல் எப்படிலாம் இருக்குது, யோசேப்பை குறித்து கர்த்தர் பேசுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது என்பதை கண்டு அப்படி நம்ம அகத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும், ஒரு பெரிய நம்பிக்கை உண்டாகும் பாருங்க. இவைகளெல்லாம் பார்க்கும் போதுதான் ஏன் கர்த்தர் என்ன இந்த இடத்துல இருந்து உயர்த்த மாட்டார், ஏன் கர்த்தர் என்ன இந்த இடத்துல இருந்து விடுதலாக்க மாட்டார், ஏன் இந்த சூழ்நிலை மாற்ற மாட்டார், நிச்சயமாக மாற்றுவார் என்ற ஒரு நல்ல விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கிறது.
இந்த அதிகாரம் நமக்கு அவ்வளவு ஆழமான நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கிறது நமக்கு. அதனால்தான் கர்த்தர் வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறது. இதை நீங்க படித்து தியானிக்க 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 ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக இருக்கும் பாருங்க. அந்த வார்த்தைகளை ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்ப நான் அந்த அதிகாரத்துக்குள்ள போகல, அந்த ஒரே ஒரு வசனத்துக்குள்ளதான், அந்த 52க்குள்ள திரும்ப போகலாம், வாசிப்போம்.
நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில்
நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில்
தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி.
இப்போ நீங்க எந்த இடத்துல சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறீங்க? என்ன சிஸ்டர், எந்த இடத்தில் நீங்க சிறுமைப்படுத்தப்பட்டிருந்தீர்கள் அந்த இடத்தை அப்படியே கண்களுக்கு முன்பாக கொண்டு வாங்க. அப்படியே யோசேப்பையும் கொண்டு வாங்க. யோசேப்பு பேசுறது போல ஆண்டவரே நானும் ஒரு நாள் இதே வார்த்தை பயன்படுத்த போறேன், இதே போல் நானும் பேச போறேன். யோசேப்பை சிறுமைப்படுத்தப்பட்ட தேசத்துலதான் நீர் அவனை என்ன செய்தீர்? பலுகப்பட்டீர். அந்த தேசத்துலதான். நல்லா கவனித்து பாருங்க, எந்த தவறும் செய்யாத போத்திபார் வீட்டில இருந்து அவன் துரத்தி விடப்படுகிறது, அவன் குற்றம் சாட்டப்படுகிறதையும் சிறைச்சாலை போடுகும் போதும் அங்கே அவன் சிறைச்சாலை 2 ஆண்டுகள் இருக்கும் போதுதான் ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை கர்த்தர் உண்டாக்குறாரு. எகிப்து தேசத்தின் அந்த ராஜாவுக்கு ஒரு கலக்க உண்டாக்குற ஒரு சொப்பனத்தை காட்டுகிறார். அந்த சொப்பனத்தை அதான் பாருங்க, மனுஷன் உன்னை மறக்கலாம், ஆனா கர்த்தர் உன்னை மறக்க மாட்டார். பானபாத்திரக்காரன் சொல்லி அனுப்புறாரு, தம்பி நீ உன்னை கடவுள் 3 நாளில உன்னை விடுதலையாக்கி உன் தலையை உயர்த்த போறாரு. இந்த வார்த்தை அப்படி நடக்க போகுது. ஆனா நடக்கும் போது நீ என்ன செய்ய நினைத்துக்கொள் அப்படிங்கிறாரு. ஆனா பானபாத்திரக்காரன் நினைத்தானா? நினைக்கவே இல்லை. இதே கேள்விதான் இன்னைக்கு நம்ம மனதில் நடக்குது. என்னை நான் எத்தனை பேருக்கு நன்மை செய்திருக்கிறேன், ஆனா என்னை யாருமே நினைக்கலையே, என்னை யாருமே நினைக்கலையே என்று அவர்கள் உதவி உன்னிடத்தில் பெற்றவர்கள் உன்னை மறந்து போயிருக்கலாம். ஒரு சின்ன உதவி கூட நீ செய்திருந்தா அதுக்கு ஒரு பலன் உண்டு. ஆனா மறந்துக்கலாம். ஆனா யார் மறந்தாலும் கர்த்தர் உன்னை மறப்பதில்லை என்பதை இந்த வார்த்தை நமக்கு உறுதிப்படுத்தி காட்டுகிறது. யோசேப்பை கர்த்தர் மறக்கவே இல்லை பாருங்க. அப்ப யோசேப்பை இப்போ என்ன நினைக்கிறாரு? பானபாத்திரக்காரன் தான் மறந்தான். ஆனா பானபாத்திரக்காரனே, நீ எங்கே எந்த அரண்மனையில் இருக்கிறாயோ அந்த அரண்மனையில் இருக்கிற அந்த எஜமானே இவனை ஆசீர்வதிக்கும்படிக்கு அங்கே ஒரு சூழ்நிலை கர்த்தர் உண்டாக்குறார். அதனால சில இடத்துல கலக்கம் வருவது நல்லதுதான். நல்லதா நல்லது இல்லையா? பார்வோனுடைய இருதயம் கலங்கினது நல்லதா?
எவ்வளவு நல்லது பாருங்க. அவன் இருதயம் கலங்கினதுனாலதான் உடனடியாக மந்திரவாதிகளை கூப்பிடுகிறான், சோசியக்காரர்களை கூப்பிடுகிறான். அவன் கண்ட அற்ப தரிசனத்தினுடைய அர்த்தத்தை கேட்கிறான். ஆனா ஒரு மனிதனுக்கும் தெரியவில்லை. இப்பொழுதுதான் பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகம் வந்து சொல்லுகிறான், ஐயா நான் இப்படி ஜெயிலில் இருக்கும்போது ஒருத்தர் இப்படி சொன்னானே, அதான் அடிமையாக இருக்கிற ஒருத்தர் இப்படி சொன்னானே என்று அவனை கொண்டு வந்து நிறுத்துகிறான். அந்த இடத்தில் அந்த ராஜாவுக்கு புரோஜனமான காரியத்தை இந்த யோசேப்பு சொல்லுகிறான். உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த ராஜா ஒரு வார்த்தை சொல்லுக பாருங்க, நான் அந்த அரண்மனை அந்த தேசத்துல ராஜாவா சும்மா சிங்காசனம் மட்டும்தான் உட்கார்ந்துருப்பேன், ஆனா அதிகாரம் பூரா யார் கையில இருக்கிறது? கொஞ்சம் எத்தனை நம்புறீங்க? கைகளை வைத்த அதிகாரம் யார் கையில? அதிகாரம் யார் கையில? நம்ம கையில. உன் கையில் கர்த்தர் அதிகாரத்தை கொடுக்கிறார் சொல்லிட்டாரு. உன் உத்தரவு இல்லாம ஒருவன் கூட கையை கூட அசைக்க முடியாது. தேசம் யாருடைய தேசம்? எகிப்தியருடைய தேசம். எகிப்து தேசத்துல இப்ப யாருடைய ஆளுமை இருக்கிறது? கோசா நாட்டில் பிறந்த இந்த யாக்கோபினுடைய புத்திரனுடைய அதிகாரம் ஆளுமை இருக்கிறது. இவெல்லாம் படிக்கும் போதுதான் தேசத்துல என்ன மாற்றத்தை கர்த்தரை கொடுக்க முடியும், எப்படிப்பட்ட சூழ்நிலை கர்த்தர் மாற்ற முடியும். அதனால்தான் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் இந்த இரண்டாவது மாதத்தில் இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை பலுகவும் பெருகவும் பண்ணுவார். எங்க? நீ சிறுமைப்பட்ட தேசத்துல, தேசத்தை விட்டுருங்க, உன் சிறுமைப்பட்ட குடும்பத்துக்குள்ள, உன் ஜனத்துக்குள்ள கர்த்தர் உன்னை ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு மனிதன் என்கிற அடையாளத்தை கர்த்தர் காட்டிடுவார். இந்த வேறு பிரிக்கப்பட்ட ஜீவிங்கிறது சாதாரண இல்லைங்க. அவனுக்கு ஒரு தனி அடையாளம் இருக்குது. இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்துக்குரியவர் அல்ல என்பதை அதனால்தான் சபையானது திரும்ப திரும்ப பொதிச்சுக்கிட்டே இருக்குது. தேவன் சபை மூலமாக வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறாரு. நீ இந்த உலகத்துக்குத்த எந்த சூழ்நிலையிலும் போய் விழுந்து உன்னை கரைபிடித்துக் கொள்ளாத, உன்னை என்னையே ஏமாற்றிக் கொள்ளாத, என் மேல் நம்பிக்கையாயிரு, என் மேல் நம்பிக்கையாரு. யோசேப்பு கொஞ்சம் கவனித்து பாருங்க, அவனுக்கு தேசத்தில் ஒருவரும் கிடையாது. ஆனா நான் யோசேப்படி இருந்தேன். அந்த தேவன் சொல்கிறாரு, இந்த மாதம் முழுவதும் நான் உன்னோட இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். இது ஒரு எக்ஸாம்பிளோட, அதாவது அதை ஒரு வார்த்தை சொல்லும்போது அந்த வார்த்தையை எப்படி நிறைவேற்றுகிறார் என்பதற்கு ஒரு மனிதன் தேவை, ஒரு அடையாளம் தேவை. கர்த்தர் ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பார் சொன்னா யாரை ஆசீர்வதித்திருக்கிறார்?
யாரை ஆசீர்வதித்திருக்க அடையாளம் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ அந்த அடையாளம் தான் நான் நீங்களும். அதனால தான் ஏசாயா படிக்கும் போது உங்கள் பிள்ளைகளை அற்புதங்களும் அடையாளங்களும் வைப்பாங்க. எந்த நம்புறீங்க? கரங்களை தட்டி ஆண்டவர் அற்புதங்களும் அடையாளமாக வைக்கிற தேவன். அற்புதம் அடையாளமாக நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் உணர்த்துகிற தேவன், உயர்த்துகிற தேவன். அப்ப ஒரு வசனத்துக்கு அடையாளம் தேவை. அந்த அடையாளமாக ஏன் நான் இருக்கக்கூடாது? கேளுங்க ஆண்டவர், என்ன ஒரு அடையாளமாக வைக்கப்பா. நான் நாளைக்கு கேட்கும்போது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதற்கு நான் ஒரு அடையாளம். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதற்கு, அவருடைய வல்லமை எப்படிப்பட்டவர் என்பதற்கு என் வீடு அடையாளம், என் பிள்ளைகள் அடையாளங்கள், என் சந்ததி அடையாளங்கள், இந்த ஊழியம் அடையாளங்கள், இந்த சபையை கர்த்தர் அடையாளமாக அற்புதமாக கர்த்தர் வைக்கிறவர். உன்னை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தேவன் தனித்தன்மையோடு காட்டுகிற தேவன். மனுஷனால் இதெல்லாம் கூடாது, தேவனால் நிச்சயமாக கூடும். கர்த்தர் நிச்சயமாக அந்த வார்த்தையை அப்படியே நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன்.